ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் சுதா சமையல். இன்னைக்கு நம்ம கறி குழம்பு டேஸ்ட்டில் சப்பாத்தி சாதத்திற்கு மீல் மேக்கர் கிரேவி ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவு மீல் மேக்கர் எடுத்துக்கோங்க. அதை 20 நிமிஷம் மிதமான ஹீட்டில் இருக்கக்கூடிய தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 20 நிமிஷம் ஊறினதும் நார்மல் வாட்டரில் 2 டைம் அலசி எடுத்துட்டு இந்த மாதிரி தண்ணி சுத்தமாக இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு பீசஸை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. 1/2 கட் பண்ணதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுருங்க ஒரு பாத்திரத்தில். அடுத்ததாக கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லெண்ணெய் ஹீட் ஆனதும் 1 டீஸ்பூன் அளவில் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் அரை டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கோங்க. கடுகு சோம்பு நல்லா பொரிஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் அளவில் பெரிய வெங்காயம் நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை நடுவில் லைட்டாக கீறி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க வாசத்துக்கு. இது நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக சின்ன துண்டு அளவில் இஞ்சியை பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 4-5 பூண்டு அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இஞ்சி பூண்டு கட் பண்ணி சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கூட சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து 3 மீடியம் சைஸ் அளவில் தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்ததும் தக்காளியை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஓரளவுக்கு நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளியை நல்லா மசிய வேக வச்சு எடுத்துக்கணும். இதுக்கு மூடி போட்டு வேக வச்சிங்கன்னா ஈஸியாகவே குக் ஆகிடும். 2 நிமிஷம் மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டே எடுங்க. நல்லாவே குலைவாக வெந்திருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளியில் இருக்க ஈரப்பதமெல்லாம் வற்றி ஓரளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவில் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கிரேவியோட கலருக்காக 1/4 டீஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது காரம் இருக்காது. அடுத்ததாக சிக்கன் மசாலா அரை டீஸ்பூன் அளவில் சேர்த்துக்கலாம். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க ஒரு டைம். மசாலாவோட பச்சை வாசம் போகிறதுக்கு 1 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததும் நல்லா கலந்து விட்டுட்டு 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க.
கிரேவியோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு இந்த அளவு இருக்கணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஒரு செமி கிரேவி அளவில் நான் இதை ரெடி பண்ணிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணுறதா இருந்தால் உப்பு செக் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். எதனால் இந்த மாதிரி 1/2 கட் பண்ணியிருக்கேன்னா, நம்ம முழுசாக சேர்க்கும் போது உள்ளுக்குள்ளே மசாலா இறங்குறதுக்கு டைம் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்திங்கன்னா ஈஸியாக மசாலாலாம் உள்ளே இறங்கி டேஸ்டியாக இருக்கும், ஜூஸியாக இருக்கும் சாப்பிடும்போது. மீல் மேக்கர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டதும் மூடி போட்டு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்ல கிரேவி கன்சிஸ்டன்சியில் ரெடியானதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் அளவில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்க்கும் போது கிரேவியோட கன்சிஸ்டன்சி நல்லா திக்காக கிடைக்கும். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி தேங்காய் துருவல் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். ஃபைனலாக இப்போ கொத்தமல்லி இலைகள் தூவிக்கலாம். சப்பாத்தி சாதத்துக்கு மட்டும் இல்லை, இதை நீங்கள் ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு கூட சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். சும்மா அட்டகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.